உங்களுக்கு மனச்சான்றுன்னு இருந்தா நெல்லை தெருவில் போட்டு முளைக்க விடுவான ஒருத்தன், மழையில நனைய விடுவான ஒருத்தன்?
ஆனா நெல் கொள்முதல் செய்யறதுல பல புதிய சாதனைகள் நாங்க பண்ணிருக்கோம்.
ஆனா இது வந்து நெல் கொள்முதல் வந்து அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு.
4 வருஷத்துல 42
அதாங்க சாதனை. தெருவில் போட்டு முளைக்க வைக்கிறது தானே சாதனை.
அறிக்கையாவே கொடுத்துட்டாங்க தமிழ் அரசு சார்பு.
இந்த நெல்லை ஏன் நான் விளைய வச்சதை தெருவில் போட்டு ஆந்திராவில இருந்து இதுக்கு நீ அரிசி வாங்கிட்டு வர? இப்ப ஆந்திராவில இருந்து பொங்கலுக்கு இதுக்கு தீபாவளிக்கு நீ அரிசி வாங்குறீங்களா இல்லையா? போன தடவை பொங்கலுக்கு குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க வெல்லம். ஏன் என்கிட்ட கரும்பு இல்ல? நான் வெல்லம் காய்ச்சல, நான் விளைய வைக்கல அரிசி, நெல்லை விளைய வைக்கல, என்கிட்ட அரிசி இல்ல, எது குஜராத்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
அரசு தரப்புல இருந்து வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கிறோம், இது வந்து வாக்குக்காக இந்த மாதிரி தவறான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் தான்.
ஏங்க அப்பயா நீங்க இந்த கேள்வி ஏன் எழுப்புனீங்க? கொள்முதல் செய்யல, தெருவில் கிடக்கு, நாசமாகும் தெரிஞ்சான கேள்வி கேட்கறீங்க. அப்புறம் என்ன இப்படி இருக்கு? அரசு அப்படிதாங்க சொல்லும். நீ கொள்முதல் செஞ்சு பாதுகாப்பா குடோனுக்குள்ள நீ வச்சிருந்த கிடங்குல சேமிச்சிருந்தா எதுக்கு வீதியில கிடக்குது அப்படி?
எதுக்காக அரசு இப்படி வந்து ஒரு தவறான தகவல்?
அவ்வளவுதாங்க அது. அதுக்கு மக்களின் நலனை பற்றி கவலை என்ன இருக்குது? 2000 கோடிக்கு பாலம் கட்டும், மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடுறேங்க, ஏர்போர்ட்டை கேட்கும். நாங்க இந்த இவ்வளவு பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா? பறக்கிறதுக்கு ஒரு ஃபிளைட்டு கிடையாது, உனக்கு ஒரு வண்டி கிடையாது, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு? இறங்கி 1 கிலோமீட்டர் நடந்து வர்றோம். பைத்தியக்காரன்.